பிள்ளைகளே, ஒரு இந்த நாளில் நம்ம மறுபடியும் ஒரு நம்ம கற்றுக்கொண்ட பாடலை ஒரு பாடலை நம்ம பாடி ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா அந்த பாடலை நம்ம மறுபடியும் நம்ம பாட போகிறோம். சேர்ந்து பாடலாமா? ஹalleluya ஹalleluya ஹalleluya, praise ye the Lord. Hallelujah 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 hallelujah, praise ye the Lord. Praise ye the Lord. Hallelujah. Praise ye the Lord. Hallelujah. Praise ye the Lord. Hallelujah. Praise ye the Lord. எங்கள் பரிசுத்தம் உள்ள நல்ல எங்கள் அன்பு தகப்பனே, ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் இந்த 2 நாட்களாக உம்முடைய பாடலை பாடி உம்முடைய வேத வசனங்களை கற்றுக்கொண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தின அந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதி. இந்த நாளில் கூட உம்முடைய வார்த்தையை பிள்ளைகள் கேட்கும்போது அந்த வார்த்தையை கேட்டு அதன்படி உமக்கும் பெற்றோர்களுக்கும் கீழ்ப்படிந்து நடக்க நீங்கள் உதவி செய்யுங்க. அடியேன் மறைத்து வெளிப்படுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். தானியேல் 6ஆம் அதிகாரத்துல 10ஆம் வசனத்துல தானியேல் என்கிற ஒரு அண்ணன் வந்து தினமும் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பதாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். தானியேல் என்கிற ஒரு அண்ணன் தினமும் 3 வேளையும் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். அருமையான பிள்ளைகளே, ஒருவேளை நான் ஸ்கூலில் உங்களை மாதிரி ஸ்கூலில் நான் படிக்கும்போது திருவண்ணாமலையில் அங்கே சாரோன் போர்டிங்னு ஒரு ஸ்கூல் இருந்து, அந்த ஸ்கூலில் நாங்கள் படிக்கும்போது விடியற் காலத்தில் 5 மணிக்கெல்லாம் அங்கே எழுந்துருந்தோம். அப்படி எழுந்திருக்கலாம் எங்களுடைய லீடர் வந்து என்ன பண்ணுவார், எங்களை அடித்து சீக்கிரமாக எழுந்திரு சொல்லி, அங்கே ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்கும். அந்த கிரவுண்டில் எங்களை எல்லாரையும் ஓட விட்டு எக்ஸசைஸ்லாம் பண்ணி எக்ஸசைஸ் பண்ண சொல்லுவாங்க. எக்ஸசைஸ் பண்ணி முடித்த பிறகு நாங்கள் குளித்து விட்டு உடனே நாங்கள் ஜெபிக்க போவோம். அப்படி யாராவது ஜெபத்துக்கு வரலை அப்படின்னா எங்களுக்கு அந்த நாளுடைய சாப்பாடு எங்களுக்கு கட் பண்ணிடுவாங்க. அதே போல் மதிய நேரத்தில் நாங்கள் ஜெபிக்கணும்.
சாயங்கால நேரத்தில் எங்களுக்கு டிஃபன் மாதிரி சுண்டல் மாதிரி கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டு சாயங்காலத்தில் நாங்கள் ஜெபித்து விட்டு தான் விளையாட நாங்கள் போகணும். அப்படி யாரும் எந்த பிள்ளையாவது அதில் கலந்து கொள்ளலை அப்படின்னா எங்களுக்கு அந்த டிஃபனை கொடுக்க மாட்டாங்க, அந்த பழமா சுண்டலை எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்படி அந்த ஸ்கூலில் நாங்கள் படிக்கும்போது எங்களுக்கு அந்த ஜெபிக்கலை, வேதம் படிக்கலை அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு அந்த உணவு கூட கட் பண்ணிட்டோம். பிள்ளைங்க, நீங்கள் எப்போதும் ஒரு தானியேலை போல தினமும் 3 வேளை நீங்கள் ஜெபிக்க வேண்டும். வேதவசனம் சொல்லுது, தினமும் தினமும் என்ன பண்ண 3 வேளையும் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். அப்போ நீங்க ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். ஒருவேளை உங்களுடைய பெற்றோர்கிட்ட வாங்கி ஸ்தோத்திர பலியை சொல்லி நீங்க துதிக்கலாம். இல்லை ஆண்டவர் செஞ்ச அற்புதங்களை சொல்லி நீங்க ஸ்தோத்திரம் பண்ணலாம். அப்போ நீங்க ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணி என்ன பண்ணுமா செலுத்த வேண்டும். 2 நாளாகமத்துல 1ஆம் அதிகாரத்துல 6-7 வசனத்துல சொல்லப்படுகிறது, சாலமோன் ராஜா 1000 சர்வாங்க தகன பலி செலுத்தின பிறகு நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று தேவன் சொன்னார். அப்ப சாலமோன் ராஜா 1000 சர்வாங்க தகன பலி செலுத்தணும். அன்று இரவே ஆண்டு கேட்டாரு, நீ விரும்புகிற தினத்துல கேள். இப்ப நாம படிக்கிற பிள்ளைங்க, நீங்க 1000 ஸ்தோத்திரங்கள் சொல்லலாம், இல்ல 1000 ஸ்தோத்திர பலி சொல்லி நீங்க துதிக்கும் போது உங்களுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுவார். இப்ப சாலமோன் அவருடைய மன விருப்பம் என்ன? அவன் மன விருப்பத்தை எப்படி ஆண்டவர் நிறைவேற்றினார்னா, அவன் சொல்றான், ஆண்டவரே என்கிட்ட போக்குவரத்துமா தூளத்தின ஜனங்கள் இருக்கிறாங்க, இந்த ஜன நியாயம் விசாரிக்க எனக்கு அறிவு ஞானம் வேணும்னு தான் அவன் கேட்டான். அதே போல கர்த்தர் அவனுக்கு ஞானத்தையும் அறிவையும் கொடுத்தார். அறிவு ஞானத்தையும் கொடுத்த மாத்திரம் இல்லாமல் அவனுக்கு ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் அவனுக்கு கொடுத்தார். அந்த பூமியில் அந்த தேசத்தில் உள்ள எல்லா ஜனங்களும் அவனை முக தரிசனத்தை தேடி வந்தார்கள் சொல்லப்படுது. அப்போ ஆண்டவரிடத்துல நம்ம ஜெபிக்கணும். ஸ்தோத்திர பலிகளை சொல்லி அவரை மகிமைப்படுத்தும் போது, ஸ்தோத்திரம் பண்ணும்போது உங்களுடைய மன விருப்பங்களை அவர் என்ன பண்ணுவார்? நிறைவேற்றுவார். தானியேல் 1ஆம் அதிகாரத்துல பாருங்க, 1:17 சொல்லப்படுறது, இந்த 4 வாலிபருக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார். தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவன் ஆக்கினார். இந்த 4 வாலிபருக்கும் தேவன் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இந்த 3 பேருக்கு எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியம் கொடுத்தார். ஆனா தானியேலுக்கு பாருங்க, சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக மாற்றினார். ஏன்னா தானியேலுக்கிட்ட நீங்க பார்த்தீங்கன்னா வேதவாசனம் சொல்லுது, அவனிடத்துல விசேஷித்த ஒரு ஆவி இருந்தது. தானியேலுக்கிட்ட என்ன இருந்தது? ஒரு விசேஷித்த ஆவி இருந்தது. நீங்க வேதத்தில் நீங்க படிக்கும்போது தானியேல் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தபடியினால் ராஜ்யம் முழுவதற்கும் அதிகாரியாகி ஏற்படுத்த ராஜா நினைத்தார் என்று சொல்லப்படுகிறது. இப்ப அவன்கிட்ட ஒரு விசேஷித்த ஆவி இருந்தது. எப்போதும் தேவனோடு ஐக்கியம் வைத்திருந்தான். 3 வேளையும் அவன் என்ன பண்ணவன்? ஜெபித்தான். எத்தனை வேளை ஜெபித்தான்? 3 வேளையும் அவன் ஜெபித்தான். அருமையான பிள்ளைகளே, நீங்க தானியேலை போல ஜெபிக்க வேண்டும். சாலமோனை போல நீங்க ஸ்தோத்திர பலிகளை சொல்லி அவர் நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். அடுத்ததாக தேவனை நம்ம என்ன பண்ணுமா? மகிமைப்படுத்த வேண்டும். மார்க்கு 2ஆம் அதிகாரத்துல, மார்க்கு 2ஆம் அதிகாரம், மார்க்கு 2:1 படிங்கம்மா.
சில நாட்களுக்கு பின்பு அவர் மறுபடியும் கப்பர்நகூமுக்கு போனார்.
சில நாட்களுக்கு பின்பு மறுபடியும் இயேசு கிறிஸ்து கப்பர்நகூமுக்கு போனார்.
அவர் வீட்டில் இருக்கிறார் என்று ஜனங்கள் கேள்விப்பட்டு உடனே வாசலுக்கு முன்னும் நிற்க இடம் போதாதபடிக்கு அநேகர் கூடி வந்தார்கள்.
கேள்விப்பட்டு படிக்கு கூடி வந்தார்கள்.
அவர்களுக்கு வசனத்தை போதித்தார்.
இயேசு கிறிஸ்து அவர்கள் வசனத்தை போதித்தார்.
அப்பொழுது 4 பேர் ஒரு திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு
அப்பொழுது 4 பேர் திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு வந்தார்கள்.
அவரிடத்தில் வந்தார்கள். ஜன கூட்டத்தின் நிமித்தம் அவருக்கு சமீபமாய் சேரக்கூடாமல் அவர் இருந்த வீட்டின் மேல் கூரையை பிரித்து
ஜன கூட்டத்தின் நிமித்தம் சமீபமாய் சேரக்கூடாமல் அவர் இருந்த வீட்டின் மேற்கூரை பிரித்தாக்கி திறப்பாக்கி
திறப்பாக்கி திமிர்வாதக்காரன் கிடக்கிற படுக்கையை
திமிர்வாதக்காரன் கிடக்கிற படுக்கையை இறக்கினார்கள்.
இறக்கினார்கள். இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார்.
இயேசு அவர் விசுவாசத்தை கண்டு நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். கவனிங்க, இயேசு கிறிஸ்து பாருங்க கப்பர்நகூமுக்கு போனாரு. அங்க பாருங்க, வாசலுக்கு நிற்கக்கூடாதபடிக்கு நிறைய ஜனங்க அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க. அநேகர் கூடி வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு வசனத்தை இயேசு கிறிஸ்து போதித்தார். இந்த 2 நாள் VBS கூட உங்களுக்கு உங்களுடைய டீச்சர்ஸ் அக்கா மாரெல்லாம் உங்களுக்கு வசனத்தை என்ன பண்ணாங்க, போதிச்சாங்க.
ஏன் நீங்க இந்த வசனத்தை படிக்கும் போதுதான் ஒரு நீங்க கர்த்தருக்குள்ள வளர முடியும், அந்த ஞானத்துல வளர முடியும். வசனத்தை கற்றுக்கொண்டு அதன்படி நடக்கும்போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். லூக்கா 2:52 இயேசு கிறிஸ்து ஞானத்திலும் அறிவிலும் வளர்த்தியிலும் தயவிலும் தேவ கிருபையிலும் அதிக என்ன பண்ணா விருத்தி அடைந்தார் சொல்லப்படுது.
தேவ கிருபையிலும் தேவ கிருபையிலும் அதிக அதிகமாய்
அப்போ அந்த ஞானத்தை ஆண்டு கொடுப்பார். கர்த்தருடைய வசனத்தை நீங்க படிக்கும்போது அந்த வசனத்தை நீங்க மற்றவர் சொல்லும் போது கர்த்தர் உங்களுக்கு நல்ல ஞானத்தை கொடுப்பார். மனுஷனுடைய தயவு உங்களுக்கு கிடைக்கும். அப்ப பாருங்க, இயேசுடைய வசனத்தை அவங்க கேட்டாங்க. அப்படி கேட்டுக்கொண்டிருக்கும் போது ஒரு 4 பேர் திமிர்வாதக்காரனை கொண்டு வராங்க இயேசு இடத்துல. கைக்கெல்லாம் அசைக்க முடியாது, கண்ணு மட்டும் தான் அவன் அசை, மீதெல்லாம் கைக்கெல்லாம் ஆட்ட முடியாது, அப்படியே அப்படியே படுத்து படிக்க இருக்கான். சில நான் சொல்லுவேன், என்ன திமிர பேச சொல்லுவேன், அப்படியே கைக்கெல்லாம் ஆட்ட முடியாது, அப்படியே அப்படியே கண்ணு மட்டும் தான் ஆசை. அவனை கட்டில கட்டி கொண்டு வராங்க 4 பேர். அப்ப ஏசாமி இருந்த அந்த வீட்டுக்குள்ள அதை கூரையை திறப்பாக்கி அந்த திமிர்வாதக்காரன் படுக்கையோடு என்ன பண்றாங்க, இறக்குறாங்க. அப்ப இயேசு கிறிஸ்து பாருங்க, அவருடைய விசுவாசத்தை என்ன பண்றாரு அவர் பார்க்க, அந்த 4 பேருடைய விசுவாசத்தை பார்க்கிறார். விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரன் நோக்கி, மகனே உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொன்னார். அப்படி சொல்லி பாருங்க, இயேசு கிறிஸ்து அந்த திமிர்வாதக்காரன் பாருங்க, 9ஆம் வசனம் சொல்லப்படுது, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று சொல்வதோ எழுந்து உன் படுக்கை எடுத்து உன் நட என்று சொல்வதோ எது எளிது? ஆனா அப்படி இயேசு கிறிஸ்து பாவத்தை உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது சொன்ன மாத்திரமே அங்க இருக்கிற ஒரு சிலர்லாம் வந்து இவர் என்ன தேவ தோஷம்னு சொல்றாரு, தேவன் தானே பாவத்தை மன்னிக்க முடியும், இவர் எப்படி மன்னிக்க முடியும் சொல்லி ஒரு தான் பேசுறாங்க. அப்பதான் இங்க இயேசு கிறிஸ்து சொல்றாரு, 10ஆம் வசனத்தை படிக்க, 10ஆம் வசனம், பூமியிலே மன்னிக்க
பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டென்பதை நீங்கள் அறிய வேண்டும் என்று சொல்லி திமிர்வாதக்காரனை நோக்கி, நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டிற்கு போ என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
உண்டேன் என்பதை என்று சொல்லி திமிர்வாதக்காரன் நோக்கி, நீ எழுந்து என்றார். உடனே படி,
உடனே அவன் எழுந்து தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாருக்கும் முன்பாக போனான்.
உடனே அவன் எழுந்து எடுத்துக்கொண்டு எல்லாருக்கும் முன்பாக போனான்.
அப்பொழுது எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, நாம் ஒரு காலம் இப்படி கண்டதில்லை என்று சொல்லி
அப்போது எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, நாம் ஒரு காலம் இப்படி கண்டதில்லை என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார்கள்.
தேவனை மகிமைப்படுத்தினார்கள்.
அல்லேலூயா. கவனிங்க பிள்ளைங்க, கவனிங்க. அந்த அங்கிற ஜனங்கள்லாம் பார்த்து சொல்றாங்க, நாம் ஒரு காலம் இப்படி கண்டதில்லை.
ஏன்னா இயேசு சொல்றாரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு என்ன பண்ணாரு, நட என்று சொன்னார். அவன் படுத்த படுக்கை இருக்கிற அந்த மனுஷன், கை கால் அசைவு இல்லாம அப்படியே கிடக்கிற அந்த மனுஷன், அவன் எழுந்து நடக்கிறத அங்க ஜனங்கள்லாம் கண்டு ஆச்சரியப்படுறாங்க. இது எப்படி நடக்கும், எப்படி இந்த மனுஷன் நடக்கிறான்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, ஒரு காலம் இப்படி நடக்காது, இவன் மட்டும் நடக்கிறான்னு சொல்லி எல்லாம் ஆச்சரியப்பட்டு வசனம் சொல்லுது, தேவனை மகிமைப்படுத்தினார்கள். அல்லேலூயா. பிள்ளைங்க கவனிங்க, உங்களுக்கு டீச்சர்ஸ் உங்களுக்கு நிறைய வசனம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த வசனத்தை நீங்க சொல்லணும், தேவனை மகிமைப்படும். அதே போல நீங்க யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னா நீங்க அவங்களுக்கு ஜெபிக்கலாம். இல்ல உங்களுக்கு உடம்பு சரியில்லாம நீங்க ஜெபிக்கலாம். உங்களுக்கு சுகம் கிடைச்ச பிறகு நீங்க இதை போல தேவன் எனக்கு அற்புதம் செஞ்சார், எனக்கு சுகம் கொடுத்தார் சொல்லி நீங்க மற்றவங்க சொல்லும் போது தேவனுடைய நாமம் மகிமைப்படும். அல்லேலூயா. நீங்க லூக்கா 8ஆம் அதிகாரத்துல நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, லூக்கா 8ஆம் அதிகாரத்துல ஒரு மனுஷனுக்கு லூக்கா 8ஆம் அதிகாரத்துல அநேக பிசாசு என்ன பண்ணுது அவனுக்கு பிடித்திருந்தது. அநேக பிசாசு என்ன பண்ண அவனுக்கு பிடித்திருந்தது. அப்ப அவன் மேல இருந்த அநேக பிசாசு பிடித்திருந்தால ஆண்டவர் வந்து அவன் மேல இருந்த பிசாசனை விரட்டின பிறகு அந்த மனுஷன் சொல்றான், 35 வசனம் படிங்கம்மா, 35.
அப்பொழுது சம்பவித்ததை பார்க்கும்படி ஜனங்கள் புறப்பட்டு இயேசுவினிடத்தில் வந்து பிசாசு விட்டு போன மனுஷன் வஸ்திரம் தரித்து இயேசுவின் பாதத்தருகே உட்கார்ந்து
ம் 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 அவன் வந்து அந்த அவன் மேல அந்த அசுத்தை போன பிறகு இயேசுவின் பாதத்தருகே உட்கார்ந்து
புத்தி தெளிந்திருக்கிறதை கண்டு பயந்தார்கள்.
புத்தி தெளிந்திருந்த கண்டு என்ன பண்ணாங்க, பயந்தார்கள்.
பயந்தார்கள்.
அப்ப அவன் இயேசு பாதத்துல வந்து உட்கார்ந்தான். அவன் மேல அந்த அசுத்தாய் போன பிறகு அவன் இயேசு பாதத்துல வந்து என்ன பண்ணான், உட்கார்ந்தான் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. அதே போல நீங்க பாத்தீங்கன்னா லூக்கா அதிகாரத்துல படிக்கும்போது, லூக்கா அதிகாரத்துல 10 பேர் குஷ்டரோகம், 10 பேர் குஷ்டரோகம் உள்ளவங்க. அந்த 10 பேர்ல இயேசு சொல்றாரு, அவங்க சொல்றாங்க, இயேசுவே எங்களுக்கு இரங்க சொல்லி அவங்க கூப்பிடுறாங்க. அப்படி கூப்பிடும்போது ஆண்டவர் சொல்றாரு, உங்களை போய் ஆசாரியத்துல காண்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க புறப்பட்டு போகும்போதே அவங்க எல்லாருக்கும் அந்த குஷ்டரோகம் சுகமாயிடுச்சு. மடங்கி இருந்த கை நேரம் ஆயிடுச்சு, கோணையா இருந்த மூக்கெல்லாம் நேரம் ஆயிடுச்சு, அந்த எங்கெங்கெல்லாம் அந்த குஷ்டரோகம் இருந்தாலும் சுகமாயிடுச்சு. சுகம் பெற்ற பிறகு அதுல ஒரு மனுஷன் வந்து அவன் சுகம் பெற்றதை ஆண்டவருக்கு வந்து நன்றி சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்தினார். அல்லேலூயா. அப்ப பாருங்க, ஆண்டவரை நம்ம மகிமைப்படுத்தணும், அவருடைய நாமத்தை மற்றவர் சொல்லணும். இயேசு எனக்கு இந்த அற்புதம் செய்தார் அப்படின்னு சொல்லி நீங்க மற்றவர் சொல்லும் போது ஆண்டவர் நாமம் மகிமைப்படும். இப்போ முதலாவது உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன், நீங்க என்ன பண்ணணும்? நீங்க ஜெபிக்கணும். மூன்று வேளை என்ன பண்ணுவீங்க? ஜெபிக்க வேண்டும். அடுத்தது ஸ்தோத்திரம் சொல்ல வேண்டும். மூன்றாவதாக அவருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்த வேண்டும். இந்த மகிமைப்படுத்தும் போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒருவேளை உங்களுக்காக இயேசு கிறிஸ்து சிலுவையில மரித்து மூன்றாம் உயிரோடு எழுந்த இயேசுடைய நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துங்க. அவர் செஞ்ச அற்புதங்களை நீங்க சொல்லுங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, துதிங்க, பாடல் பாடி நல்லா துதிங்க. அப்படி துதிக்கும் போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா.